ஸ்ரீரங்கம் அரங்கநாதனைக் காக்க அந்நியப் படையுடன் மக்கள் வந்து ஓயாமல் போரிட்ட காலம் அது. கோயிலில் இருக்கும் செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்த அவர்கள் இன்னும் விலையுயர்ந்த செல்வங்களுக்காக அங்கேயே கூடாரமிட்டு தங்கியிருந்தனர். அரங்கனின் சேவைக்காகவே கோயிலில் தொண்டு செய்து வாழ்ந்த வெள்ளையம்மாள் அந்நியப் படைத் தளபதிக்கு ஆசை நாயகியாக இருக்க சம்மதம் தெரிவித்தாள். அரங்கனின் பக்தையான அவளின் செயலால் அதிர்ச்சியாயினர் மக்கள். அவர்களுக்கு அதைவிட பலத்த அதிர்ச்சி அவள் மூலம் இருக்கிறது என்பது அரங்கனுக்குக் கூட தெரியாமல் போனது வியப்புதான். ஸ்ரீரங்கத்தை கைப்பற்றிய மகிழ்ச்சியில் வீரர்கள் அனைவரும் மது உண்ட களிப்பில் மயங்கியிருந்தனர். அன்று நள்ளிரவில் அந்நிய படைத்தளபதியை சந்திக்க ஆசைப்பட்டாள். அவரிடம் சென்று தாங்கள் வந்த நோக்கம் தான் நிறைவேறிவிட்டதே, பின்னர் ஏன் உங்கள் நாட்டிற்கு இன்னும் செல்லவில்லையா எனக் கேட்டாள். அதற்கு இங்குதான் விலையுயர்ந்த பொக்கிஷங்கள் உள்ளனவாம். அது எங்கிருக்கிறது எனத் தெரிந்தால் அதையும் எடுத்துச் செல்வோம் எனச் சொன்னார் தளபதி. இவ்வளவுதானா, எனக்கு தெரியும் எனக் கூறி வெள்ளையம்மாள் கிழக்கு கோபுரத்தைக் காட்டி அதன் உச்சியில் உள்ளது என்றாள். பேராசை பிடித்த படைத்தளபதி அவளுடன் பின் செல்ல கோபுர உச்சிக்குச் சென்றதும் அவனை பிடித்து கீழே தள்ளி கொன்று தன்னுயிரையும் நீத்தாள். தலைமை இல்லாத வீரர்களை மக்கள் அடித்து துவைத்து விரட்டினர். இன்றும் பக்தர்கள் மனதில் வெள்ளை உள்ளமுடைய வெண்ணிலாவாக ஜொலிக்கிறாள் வெள்ளையம்மா. அதனால் அவள் பெயரால் அந்த கோபுரம் இன்றும் வெள்ளை கோபுரம் என அழைக்கப்படுகிறது.